அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம் எல்லோருடைய தேவைகளையுமே அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தேவைகள் என்பது நிறையவே இருக்குது. ஏதாவது ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறது தான் நம்மள பலருக்கும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு வசனத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய மகத்துவங்களையெல்லாம் வச்சுருக்கான். ஆனால் இதை ஓதி நம்ம யாருமே கேட்டதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனத்தை மட்டும் ஒரே ஒரு ஆயத்து தான், அந்த ஆயத்தை முன்னிட்டு நீங்கள் எந்த தேவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கிட்டே வருவான். அதாவது மிகப்பெரிய தேவை, இப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்க, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும். இன்னும் நீங்கள் ஏழ்மையாக இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் வசதியாக போகணும், வறுமையிலிருந்து வெளியில் வரணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் நீங்கள் நீண்ட நாளாக நினச்சிட்ருக்க அந்த காரியம் உங்களுக்கு கை கூடணும், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நீங்கள் ஓதுங்க. அதாவது இந்த வசனத்திற்கு ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ஆயத்தில் அல்லாஹ்வினுடைய இஸ்முல் ஆலம், அதாவது இஸ்முல் ஆலம் 99 இல்லாத ஒரு பெயர் இதில் இடம்பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரே ஆயத்தில் அரபி எழுத்துக்கள் மொத்தமும் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெரிய தேவைகள் எதையாவது நீங்கள் நிறைவேற்றி கொள்ள விரும்பணும், நான் ஒரு பெரிய ஒரு அமல் செய்யணும், பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்கணும், எனக்கு உடனே பதில் கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்து உங்களுக்கு பலனளிக்கும். திருக்குர்ஆனில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களுக்கும் நமக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும். இந்த வசனத்திற்கு நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்கும். ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஆயத்தை நான் உங்களுக்கு தமிழ்லையும் அரபிலையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதனுடைய மகத்துவம் எல்லோர்கிட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிறனால தான். ஒரு அமலை நம்ம ஒருத்தங்க கிட்ட நம்ம எத்தி வச்சா கூட அதனுடைய நன்மையை நாம் எல்லோருமே அடைந்து கொள்ளலாம். எனவே அப்படிப்பட்ட சிறந்த ஆயத்து என்ன அப்படின்னா சூரா ஆல இம்ரானில் 154வது ஆயத்து. இந்த ஆயத்தை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு தமிழில் கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். ஓத தெரியாதவங்க நீங்கள் அங்கே போய் பார்த்து ஓதுங்க. இதனுடைய பொருளும் நான் அங்கே கொடுத்துட்றேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேருக்கு அரபி ஓத தெரியல, தமிழில் போடுங்க அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லோருமே ஓதி பலன் பெறணும் அப்படிங்கிறனால இது 3 விதமான மொழிகளை நான் கீழே கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து பலன் பெறுங்க.
இப்போது இந்த ஆயத்தை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் 29 நாட்கள் நீங்கள் நியத் வச்சு நீங்கள் ஓதணும். ஒவ்வொரு நாளும் 29 முறை, ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் நீங்கள் ஓதுங்க. இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இந்த வசனத்தை நீங்கள் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க, இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்க எல்லாருமே அன்பாக இருக்கணும், சண்டை இல்லாமல் இருக்கணும், சொன்னபடி கேட்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை நீங்கள் 5 முறை ஓதி தண்ணீரில் ஓதி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கோபமெல்லாம் காணாமல் போயிடும். எல்லோருமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லோருமே உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. இன்னும் இந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இதை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வர்ற வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை பொழியிறானாம். இன்னும் 29 நாட்கள் நீங்கள் வேறு எந்த தேவைக்காக நீங்கள் ஓதினாலும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குறானாம். ஏன்னா இது ஓதக்கூடிய வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறானாம். இன்னும் அந்த வீட்டில் கடன் என்பது இல்லாமல் போகுமா, இன்னும் வறுமை இருக்காதாம். அதாவது பணப்பிரச்சனைக்கு இந்த ஒரு வசனம் அற்புதமாக பலனளிக்கக்கூடியது அப்படின்னு புத்தகங்களில் காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து இந்த வசனத்தை ஒரு முறையாவது ஓத முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த வசனத்தை தினமும் ஓதி வர்றவங்களுக்கு அல்லாஹத்தாலா நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா குணப்படுத்துகிறானாம். அவங்களுக்கு நோய் இல்லாமல் அல்லாஹ் பார்த்துக்கிறானாம். இன்னும் இதை ஓதக்கூடியவங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் தூரப்படுத்துகிறானாம். இன்னும் இதை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிறானாம். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? நமக்கு செல்வம் கிடைக்குது, ஆரோக்கியம் கிடைக்குது, நமது கஷ்டங்கள் தீருது, கவலைகளை அல்லாஹ் லேசாக்குறான், இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடுக்குறான் அப்படின்னா இதை விட நமக்கு வேறு எதுவுமே நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பான ஒரு ஆயத்தை நீங்கள் அன்றாடம் ஓதுறதை வழக்கமாக்குங்க. உங்களுக்கு பெரிய தேவைகள் இருந்தால் மட்டும் இன்ஷா அல்லாஹ் 29 நாட்கள் தினமும் 29 முறை நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்கள். இந்த நாட்களில் நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா பலவிதமான தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அதனால் நீங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்கள் தொடங்குங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நமது துஆக்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய இஸ்முல் ஆலம் பொதிந்த இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நாம் அனைவருமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.